அது என்ன காலம்? காலம்னா என்ன? அது என்ன? இந்த உலகத்துல மூணே காலம் சொல்லிட்டாங்க. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்.
நிகழ்காலம்.
இந்த மூணு கால பரிணாமத்துல எல்லாமே நடக்குது. இதுல ஏதாவது மாற்றம் இருக்கா? அப்ப இந்த கால பரிணாமத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையை எளிமையா நடத்தலாம். இது அனுபவத்துல நல்லா வாழ்ந்து பார்த்துட்டேன். அது என்ன கால பரிணாமம்னு கேட்டீங்க. ஒரு நிகழ்காலத்துல ஒரு ஜீவன் எப்படி வாழுதோ அதன்படிதான் அதோட எதிர்காலம் இருக்கு. இதை நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம். ஒரு ஜீவன் நிகழ்காலத்துல எப்படி கரெக்டா வாழலையோ அதுக்கான விளைவை எதிர்காலத்துல அனுபவிக்குது.
பின்னாடி
ஓகே, இது ரெண்டும் எனக்கு கிளியர் ஆயிட்டு. ஏன்னா நான் வந்து பாபா படம் வந்து ரஜினி வந்தப்ப 93 வந்துச்சு. அப்போ அந்த படத்தை கேசட்டை போட்டு ரஜினி படத்தை பார்த்து நான் டீச்சர் வாங்கிட்டு உட்காந்துருக்கேன். அப்போ மறைமுகமா அந்த அனுபவத்துல இருக்கேன். அப்ப அந்த ஒளி, அந்த பாபாஜி எனக்கு இருக்கு. அது வந்து என்னுடைய பாஸ்ட்னு சொல்லுங்க, இறந்த காலம்.
பாஸ்ட். ஆமா.
அது எப்ப 2093ல, 93 2023, எத்தனை வருஷ காலம் ஆயிடுச்சு? 20 வருஷ காலம் கழிச்சு, 20 வருஷம் ஆச்சுங்க.
விவசாயம்.
20 வருஷ காலம் கழிச்சு கால பரிணாமத்துல அது நிகழ்வு நடக்குது. நிஜத்துல நானே பாபாஜி பிரதிஷ்டை பண்ற மாதிரி வருது. இப்ப புரியுதா உங்களுக்கு? அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, என்னுடைய பாஸ்ட்ல நான் அதுக்கான விதை போட்டு கரெக்டா வச்சிருந்திருக்கேன். பிரசன்ட்ல எனக்கு கொடுத்துருச்சு. அது என்னைக்கு பிரசன்ட்ல, அன்னைக்கு பிரசன்ட்ல. அப்ப நான் இன்னைக்கு அனுபவிச்சது உண்மை, அன்னைக்கு நான் அதை பத்தி ஆசைப்பட்டது உண்மை. இறந்த காலத்துல ஆசைப்பட்டேன், நிகழ்காலத்தை அனுபவிச்சேன். அப்ப இறந்த காலம் எங்க இருக்கு? எங்க இருக்கு? எதிர்காலம் எங்க இருக்கு?
நிகழ்காலம்.
இறந்த காலத்துல ஆசைப்பட்டாங்க, பாபாஜியோட ஆசைப்பட்டேன். நிகழ்காலத்துல எப்ப அப்போதைக்கு அது நிகழ்காலம்.
இப்போதைக்கு அது எதிர்காலம் தானே? இப்ப நிகழ்காலம் தானே? ஆமா.
எப்ப நான் அன்னைக்கு பாஸ்ட், இப்ப அது எனக்கு இறந்த காலம்.
பாஸ்ட்.
ஆனா எனக்கு அப்ப இது என்னது? நிகழ்காலம் தான். இப்ப நம்ம ரெண்டு பேரும் நேரா பேசிட்டு இருக்கிறது நிகழ்காலம் தானே.
நிகழ்காலம்.
அப்ப நிகழ்காலத்துல இருந்து இப்ப நான் என்ன வந்துட்டேன்னா, இப்ப என்ன காலத்துல வந்திருக்கேன்? நிகழ்காலம் வந்து திருப்பியும் நான் எப்பொழுதுமே நிகழ்காலத்துல மட்டும்தான் இருக்கேன். ஆனா நான் வந்து கடந்து வந்த காலம் வந்து என்னோட எதிர்காலம் நினைச்சு வந்திருக்கேன். நான் நினைச்சுக்கிட்டு வந்திருக்கேன். நான் கடந்து வந்த காலம்லாம் நான் நினைச்சிட்டு வந்திருக்கேன், நினைப்புல வந்திருக்கேன். ஆனா சத்தியமா நம்ம எதிர்காலத்துல போவே இல்லை. ஒண்ணு பாஸ்ட்ல இருந்திருக்கும், இல்லைன்னா பிரசன்ட்ல இருந்திருக்கும். இறந்த காலத்துல இருந்திருக்கும், நிகழ்காலத்துல. இதை தவிர நம்ம வாழவே இல்லை. இதை சொன்னா யாரும் கிடையாது. அப்ப நான் கால பரிணாமத்தை புரிஞ்சுட்டேன். ஓஹோ, இப்ப 40 வருஷ காலம் நம்ம என்ன பண்ணோமோ அதுதான் இன்னைக்கு, அதுதான் நாளைக்கு, அதுதான் நாளை மறுநாள், அதுதான் நாளை மறுநாள், இதுதானா வாழ்க்கை? என்ன சொல்லுங்க, இதுக்கப்புறம் என்ன அப்படி இருக்குது? சரி ஓகேங்க சாமி, இதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா இன்னைக்கு என்ன செய்யறோமோ இன்னும் 10 வருஷம் கழிச்சுங்க முடிஞ்சு போச்சுங்க. அப்ப இன்னைக்கு என்ன செய்யணுங்கிறத நம்ம பார்த்துக்கோம். இதை தான் பிரசன்ட்ல எடுத்துட்டேன். அப்ப கால பரிணாமம் எல்லாம் நடக்குதுன்னு உண்மைதான். அப்ப எந்த கால பரிணாமம் நடக்குதுன்னா, இவங்க சொல்ற மாதிரி கண்ணுக்கு தெரியாத கால பரிணாமே கிடையாது. இந்த தேகம் எடுத்து வச்சு பாருங்க காலம், அந்த பரிணாமத்தை நம்ம சரியா கவனிக்கணும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னேன் உங்களுக்கு, ஆன்மீக ரீதியா சொன்னேன், பௌதிக ரீதியா பார்த்தாலும் சரி எல்லாரையும் பாருங்க, ஒண்ணும் இல்ல.
ஒரு ஒரு எந்த ஒரு மனிதன் பாருங்க, அவனுடைய பாஸ்ட்ல என்ன நினைச்சாலும் அவன் பிரசன்ட்ல இருக்கான். அவன் பாஸ்ட்ல நினைச்சு இருப்பான். சரி, நான் இது மாதிரி நான் நினைக்கவே இல்லைங்க, என் வாழ்க்கையில நடக்குதுன்னா அவங்க தாத்தா நினைச்சிருப்பாரு. நீ நினைக்கிறேன்னு தேவையே இல்லை, உன்னோட ஜெனட்டிக் தூக்கிட்டு வந்து கொடுத்துரும் உன்கிட்ட. நம்ம தாத்தா முப்பாட்டம் நினைச்சிருப்பான், நம்ம ஜெனட்டிக்ல யாரோ இவங்க கொண்டு விட்டுருப்பான். அதையும் நம்ம தூக்கி சுமக்க தான் அந்த பூமி வந்திருக்கோம். இந்த சஞ்சித கர்மா, ஆகாமி பிராப்த கர்மம் மூணு சொல்றோமா இல்லையா? இந்த மூணு கர்மத்துல தேகம் வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது எந்த ரூபத்திலையும் உனக்கு வரும். அப்ப நான் என்ன கேட்கறேன் அப்படின்னா, இது பிரசன்ட் இப்போ வச்சிருக்கேன் பிரசன்ட். அப்ப இது என்னன்னு சொல்லுங்க, இதுதான் பிரசன்ட். இப்ப இது என்னாச்சு? இது இங்க வந்தோன்னா இது கீழே போயிட்டு. அப்ப இது என்னது?
இது இறந்த காலம், இது இப்ப நிகழ்காலம்.
இது இதுக்கு இடையில இருக்கு கேப் இருக்கு பாருங்க, அதான் எதிர்காலம். எப்படி புரியுத சொல்றது? நான் இறந்த காலத்துல தவம் பண்ணியிருக்கேன், தியானம் பண்ணியிருக்கேன், யோகம் பண்ணியிருக்கேன், நல்லா பயிற்சி பண்ணியிருக்கேன். நிகழ்கால அதுக்கான விளைவு அனுபவிச்சிருக்கேன். நல்லா காசு கிடைக்குது, பணம் கிடைக்குது, பேர் போட்டு எல்லாம் இருக்கு. கரெக்டா? இன்னைக்கு நான் மயங்கிட்டு அதெல்லாம் விட்டுட்டேன். தியானம் பண்றது, தவம் பண்றது, யோகம் பண்றது விட்டுட்டேன். இன்னும் 10 வருஷம் கழிச்சு ரொம்ப மோசமான உடம்பு கண்டிஷன்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப இது நான் வந்து 20 வருஷம் முதல் இடைப்பட்ட கடல நீங்க பண்ணாத விஷயத்தை வச்சுதான் உங்க கர்மா வேலை செய்யுது, பாவத்தை தூண்டி விடுது, புண்ணியத்தை செய்யப்படுது. அப்ப நீங்க இன்னையிலிருந்து இன்னைக்கு நீங்க 6 மணி நேரம் தவம் பண்ணீங்கன்னா சத்தியமா 10 வருஷம் இதோட பலன் இருக்கு. நீங்க ஒரு 8 வருஷம் ஓடுனீங்க பாருங்க ஆன்மீகத்துல, அதுதான் இன்னைக்கு உட்கார வச்சு சோறு போடுது, சத்தியமா சொல்றேன். ஆனா இன்னைக்கு நம்ம ஸ்ட்ராங்கா உட்காந்துட்டோம்னு ஒண்ணுமே செய்யாம இது இன்னொரு 10 வருஷம் கழிச்சு இதுக்கான வேலையை சத்தை காட்டி இதை நான் அன்னைக்கு எடுத்துட்டேன். சரி, இறந்த காலமும் நிகழ்காலம் மட்டும் நம்ம கையில இருக்கு. அப்ப
நிகழ்காலங்கிறது
நிகழ்காலத்தை இடையில உள்ளதை எதிர்காலமா மேல தூக்கி வச்சுட்டான்.
இடையில உள்ளது. மேல தூக்கிட்டான் சொல்றோம், பேசுறோம்.
வாழ்க்கையே போய் முள்ளு வந்து குத்துனுச்சு, கல்லு வந்து இடிச்சிட்டுப்பான். அவனை போய் நீங்க எப்படி எதிர்காலம் இருக்குன்னு சொல்றீங்க? என்ன அவனோட வாழ்க்கையில கல்லு இடிச்சிச்சுமா, என்னையா கல் இடிக்குமா? முள்ளு குத்துனுச்சுமா, ஏன் முள்ளு வந்து குத்திட்டு போமா? ஏன் நடந்து பண்ணா செவுரு இடிச்சு பிடிச்சுமா?
நம்ம நானே பேசியிருக்கோம், நம்மளே சப்ஜெக்ட் எடுத்து.
என்னைட்டு நானே எனக்கே சரி, இந்த உலக உயிர்கிட்டே சரி, இன்னைக்கு காலையில இருந்து நம்ம என்ன செய்யணும்? இன்னைய டேட்டை எழுதி வச்சிடணும். இன்னையிலிருந்து 2025ஆம் தேதி நைட்டு 12 மணிக்கு ஆன்மீக சிந்தனையில 6 மணி நேரம் இருந்திருக்காரு சுரேஷ் ஐயா, அஜய் ஐயா, ரைட்டா? இந்த 6 மணி நேரம் தான் 2036ல எனக்கு வரப்போற என்ன பலன். இன்னைக்கு ஒண்ணுமே பண்ணல, அவனை குறை பேசுறது, இவனை குறை பேசுறது, அவங்க தப்பானாங்க, இவங்க தப்பானாங்க, இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லை அப்படின்னு நம்ம இன்னைக்கு 6 மணி நேரம் பண்ணியிருந்தோம்னா இன்னும் ஒரு 2039ல அதுதான் எனக்கு வந்து நிற்கும். அவ்வளவு. இதை தாண்டி ஒண்ணுமே இல்லைங்க.